சின்ன பிள்ளை அது பெரிதாக வளர்ந்து விடும், மெல்ல மெல்ல வீடையும் கட்டுருவாரு, மனைவியும் வயசுக்கு போயிருவா. அவர் திரும்பி போகிற நேரம் வாழ்க்கையில் எதுவுமே மீயாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழ்க்கை என்றால் என்ன? நாம் வாழ மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிஜமாக எப்படி நாம் வாழணும், நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், பக்கத்தில் வைத்து எப்படி அவர்களை அரவணைக்கணும், எந்த மாதிரி அவர்களை வந்து நாம் வளர்த்தால் அவர்கள் நல்லவர்களாக மாறுவாங்க என்ற சிந்தனையை எனக்கு முடியுமான இந்த குறுகிய நேரத்தில் உங்களுக்கு மத்தியில பதிவு செய்யலாம் நினைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் ஒரு அடிப்படையை சொல்லுது. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. எல்லா பிள்ளைகளும் நேச்சுரலான நார்மலான ஒரு நிலைமையில பிறக்குது, ஃபித்ரால பிறக்குது. அபவானி யுமஜிசானி வஹிதானி யுனசிரானி. தாயின் தகப்பன் என்ன பண்றாங்கன்னா, யூதர்களா மாத்தணுமா?